வணக்கம் நண்பர்களே, மதுரை டிவிசன் ரயில் யூசர்ஸ் ஃபெடரேஷன்லேருந்து ஒரு டிஸ்கஷன் மீட் போட்டிருந்தாங்க. அதுக்கு நமக்கும் அழைப்பு கொடுத்துருந்தாங்க. இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்காக வேண்டி அதில் நான் கலந்துக்கிட்டு எனது சார்பாக சொன்ன கருத்துக்களை மட்டும் இந்த வீடியோவில் பகிர்றேன். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. இந்த கூட்டமானது மதுரை சேதுபதி ஸ்கூலுக்கு பக்கத்தில் உள்ள அந்த ஹோட்டல் டியூக் அப்படிங்கிற அந்த ஹோட்டல் நடைபெற்றது. காலை பதினோரு மணி அளவில் விழா தொடங்கியது. முதலில் ஆரம்பத்தில் குத்து விளக்கேற்றி இந்த விழா தொடங்கப்பட்டது.
இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்து நம்மளுடைய கோரிக்கைகள் எல்லாம் பல்வேறு அரசியல் பரப்புகளிடமும் அதிகாரிகளிடமும் டெல்லி வரை கொண்டு செல்வதற்காக இங்கே வந்திருக்கக்கூடிய பேராசிரியர் தமிழ் பெருமாள் அவர்கள், பேராசிரியர் அருப்புக்கோட்டை அபூர்வா பயணிகள் சங்கத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஆறுமுகம் சங்கரன் ஆனந்தம் அவர்களை வருகிறது என்று வரவேற்கிறேன். திருச்சி, காரைக்குடி, அருப்புக்கோட்டை, manamadurai, விருதுநகர் ரயில் பயணிகள் சங்கம் அதிலிருந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஆண்டனி மைக்கேல், நஜீப் கனி ஆகிய இருவரையும் வருக என்று வரவேற்கிறேன். மற்றும் சங்கரன்கோயில் ரயில் பயணி சங்கத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய எஸ் ராஜநாராயணன் வந்திருக்காங்களா? அதுதான் கொஞ்சம் எதிர்த்தீங்கன்னா மட்டும் ராஜநாராயணன் அவர்களை வருக என்று வரவேற்கிறேன். செங்கோட்டை ரயில் பயண சங்கத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய மகேந்திரன், ராமன் அவர்களை வருவது என்று வரவேற்கிறேன். rameshwaram ரயில் பயணிகள் சங்கத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய சகாய வினோத், ஜனார்த்தனன் இருவரையும் வருவது என்று வரவேற்கிறேன். ஏலக்காய் நகர ரயில் பயணிகள் சங்கம், அதாவது கோடி சரவணகுமரன், இ ஆண்டனி இருவரையும் வருவது என்று வரவேற்கிறேன். மதுரை கூடல் நகர் ரயில் பயணிகள் சங்கத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஜெய் பாலாஜி அவர்களை வருவது என்று வரவேற்கிறேன். இன்று ஒரு தகவல் three sixty degree YouTube சேனலுடைய ஆசிரியர் பண்டல அவர்களை வருவது என்று வரவேற்கிறேன்.
தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை மக்கள் சார்பாக இந்த ஒரு ஒருங்கிணைப்பை நடத்தி கொண்டிருக்கின்ற என்னுடைய அருமை சகோதரர் பெருமதிப்புக்குரிய திரு ஆழ்வார் ராஜா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே நம்முடைய கோரிக்கைகளை, நம்முடைய ஆலோசனைகளை உற்று நோக்கி அதை தெற்கு ரயில்வே நிர்வாகத்திற்கு கொண்டு செல்வதற்காக வந்திருக்கின்ற இளநி மணிகண்டன் அவர்களை அன்போடு நான் வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த மதுரை, தேனி, திண்டுக்கல், ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களுடைய தாயாக விளங்குகின்ற வைகை நதியை மீட்டெடுப்பதற்காக, தூய்மைப்படுத்துவதற்காக தொடர்ந்து பல ஆண்டுகளாக போராடி கொண்டு அதற்காக வைகை நதி மக்கள் இயக்கம் என்று ஆரம்பித்து அதனுடைய ஒருங்கிணைப்பாளர் இருக்கின்ற அருமை நண்பர் வைகை ராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வந்திருக்கின்ற இந்த பகுதியினுடைய மதுரை, கூடல் நகர், ராமநாதபுரம், செங்கோட்டை, தென்காசி, தேனி, போடிநாயக்கனூர், அதே போல தருமபுரி, தருமபுரி பகுதியிலிருந்து குடியாத்தம் போன்ற பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருக்கின்ற ரயில் ரயில்வே சங்க இந்த பயணிகள் சங்க நிர்வாகிகளே, உங்கள் அத்தனை பேரையும் முதற்கண் நான் அன்போடு வணக்கம் சொல்லி வரவேற்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன்.
திரு ஆழ்வார் ராஜா அவர்கள் தன்னுடைய சார்பிலையும் மக்கள் மன்ற சார்பிலையும் மரியாதை செலுத்துகிறார்கள்.
ரயில்வே சம்பந்தப்பட்ட தகவல் அடங்கிய சிறு புத்தகம் வெளியிடப்பட்டது.
மணப்பாறை ரயில் நிலையத்துக்கு அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் ஸ்டாப்பிங்கு அப்ரூவல் வந்திருக்கு. புதுக்கோட்டை ரயில் நிலையத்துக்கு சாரதா சேது எக்ஸ்பிரஸ் ரொம்ப நாள் கோரிக்கை, அது வந்து ஸ்டாப்பிங் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அந்த ரயிலுக்கு அனுமதி வந்திருக்கு. சோழவந்தான் ரயில் நிலையத்திற்கு பொதிகை எக்ஸ்பிரஸ், பாண்டியன், திருப்பதி, rameshwaram Tirupati, Sengottai Mayiladuthurai, Antyodaya express, intercity, Rameswaram Thiruvananthapuram இந்த வண்டி அதுக்கும் அனுமதி கொடுத்துருக்காங்க. Amirtha express. பாலக்காடு திருச்செந்தூர் அந்த ரயில் செய்துங்கநல்லூருக்கு கேட்டிருந்தாங்க, அந்த இது கொடுத்துருக்காங்க. சிவகங்கை ரயில் நிலையத்தை பொறுத்தவரை தாம்பரம் செங்கோட்டை, rameshwaram அம்சப்பாடு அந்த ரயிலுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் ரயில் நிலையத்துக்கு வேளாங்கண்ணி எக்ஸ்பிரஸ் அதுக்கும் அனுமதி ரயில்வே.
சார் சொன்ன ஒரு விஷயத்த நான் குறிச்சிட்டே வந்திருக்கிறேன். வண்டி நம்பர் இருபது அறுநூத்தி எண்பத்தி மூணு அறுநூத்தி எண்பத்தி நாலு தாம்பரம் செங்கோட்டைன்னு ஒரு வண்டி ஓடுது. சத்தம் வாத்தியார் இருக்கு. இந்த தாம்பரம் செங்கோட்டை வண்டி பார்த்தீங்கன்னாக்கா செங்கோட்டையிலிருந்து புறப்பட்டு அங்கே லோக்கல் ஸ்டேஷன்லாம் நிப்பாட்டுவாங்க, கள்ளக்குறிச்சி, அம்பாசமுத்திரம் எல்லாம். ஏன்னா அவங்க மக்களுக்கு தேவை, அந்த ரூட்டில் ஒரு வண்டியாக இருக்கு. திருநெல்வேலி வந்த பிறகு சாத்தூர் கோயில்பட்டி ஸ்டாப்பு கிடையாது, நேராக விருதுநகர் தான். விருதுநகருக்கு அப்புறம் அருப்புக்கோட்டை, அருப்புக்கோட்டை அப்புறம் காரைக்குடி தான் ஸ்டாப்பு. அருப்புக்கோட்டை அப்புறம் manamadurai ஸ்டாப்பு கிடையாது, சிவகங்கை ஸ்டாப்பு கிடையாது. கிட்டத்தட்ட நூற்றி பத்து கிலோமீட்டர் மேலே இருக்குது. ஆனால் அந்த இதுக்கான ஒரு வந்திருக்கு. ஆனால் manamadurai நிப்பாட்டவும் முடியாது, போக முடியாது. காரணம் என்ன கேட்டீங்கன்னாக்கா manamadurai கூடிய ஒரு கருவு, இந்த கருவுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ஆறு டிகிரி வந்து இந்த கரு வந்து சா சாஞ்சு போகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா ஒரு சேஃப்டி கார்ட் லைன், அதாவது ஒரு கூடுதலாக ஒரு ட்ராக் ஒன்று போட்டுருக்குறாங்க. இது என்ன பர்பஸ்னா வண்டி சாஞ்சு திரும்பும்போது கீழே கவுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மீட்டிங்கில் இந்த மாதிரி இதை பற்றி பேசணும். அந்த இடத்துல வண்டி நீங்கள் ஸ்பீடாக ஓட்டவே முடியாது. manamadurai ஸ்டேஷனை தாண்டணும்னு ஒரு வளைவு கருவு. அதனால எந்த வண்டியாக இருந்தாலும் அந்த வண்டிக்கு ஸ்டாப் கிடையாது. ஆனால் காசு ஸ்டாப்னு உண்டு. காசு பெர்மனன்ட் ஸ்பீடு ரெஸ்ட்ரிக்ஷன் ஆர்டர். அந்த இடத்துல நீங்கள் எந்த வண்டி போனாலும் சரி மெதுவாக தான் போகணும். ஆனால் வண்டி கவுந்துரும். ஸோ அப்படிப்பட்ட இடம். ஆனால் வண்டி ஸ்டாப் ஆகுது, நிற்கிது ஒரு நிமிஷம், ஆனால் டிக்கெட் தர மாட்டாங்க, டிக்கெட் தர மாட்டேங்கிறாங்க. ஆனால் என்ன பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு சின்ன எனக்கு ஒரு எனக்கு ஒரு பர்சனல் ஸ்டோரி வைங்களேன். காலைல ஆறு மணிக்கு அந்த வண்டி manamadurai வருது, எட்டரை மணிக்கு நம்ம திருநெல்வேலி போயிடுவேன். வேற என் சொந்த கார் வச்சிருந்தா கூட ரெண்டரை மணி திருநெல்வேலி போகவே முடியாதுங்க. வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபா கட்டணத்துல ரெண்டரை மணி நேரத்துல manamadurai திருநெல்வேலிக்கு எந்த சொந்த கார் வச்சாலும் போக முடியாது. ஏன்னா மதுரை வந்து ஒரு மதுரை வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு ஒரு ஒரு மணி நேரம், மதுரையில திருநெல்வேலி மூணு மணி நேரம், நாலு மணி நேரம். டிக்கெட் கட்டணம் மொத்தம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொன்னு பிளஸ் நூற்றி ஐம்பத்தி மூணு இரநூத்தி நூற்றி தொண்ணூத்தி நாலு ரூபா. இது வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபா. அந்த கட்டணம் ரெண்டு பேரும் போயிடலாம். ஸோ அந்த மாதிரி உலகத்திலேயே indian railway சிறப்பை சொல்லணும்னா முதல்ல மலிவு. மதுரை டு சென்னை நூற்றி தொண்ணூறு ரூபா ரிசர்வேஷன் கட்டணத்தோடு சேர்த்து பையில அந்த அது கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் இப்போ vande bharat கொடுத்துருக்குறாங்க.
சில சில எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் என்ன ஆகும்னா அது எக்ஸ்பிரஸ் ட்ரெயினா இருக்கும், சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினா இருக்கும்.
ஆனால் அதில் manamadurai ஸ்டாப்பும்
ஆனா சில ஏரியா போயிடுச்சுன்னா அது வந்து பேசஞ்சரா மாறிடும். ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ananthapuri express ட்ரெயின் நீங்க திருநெல்வேலி வரைக்கும் அது எக்ஸ்பிரஸா ஓடும். திருநெல்வேலிக்கு அடுத்து திருவனந்தபுரம் வரைக்கும் கொல்லம் வரைக்கும் அது லோக்கல் ட்ரெயின் தான்.
லோக்கல் தான்,
எல்லா ஸ்டாப்லயும் நின்று தான் போகும். நமக்கு தெரியும் மைசூர் டு தூத்துக்குடி அந்த எக்ஸ்பிரஸ் பாத்தீங்கன்னா மைசூர்ல இருந்து பெங்களூர் வந்து அது லோக்கல் ட்ரெயின் தான்.
லோக்கல் தான், லோக்கல்.
பெங்களூரை கடந்து வரப்பதான் அது என்னவா மாறும், எக்ஸ்பிரஸா மாறும். இப்படி ஒரு சில எக்ஸப்ஷனல் சில ட்ரெயினுக்கு உண்டு. அதனால அந்தந்த பகுதியில நீடை பொறுத்து என்ன செய்யறாங்க அவங்க ஸ்டாப்பேஜ் கொடுக்குறாங்க, புது புது ஸ்டாப்பேஜ் கொடுக்குறாங்க, மக்களுடைய தேவையை பொறுத்து கோரிக்கையை வச்சு கொடுக்குறாங்க.
ஸோ அதனால அந்த விஷயம் எனக்கு நான் சொல்வதற்கு முன்பாகவே தீர்த்து வைக்க முடியாத ஒரு அறிவிப்பு கொடுத்ததற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.